யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நான் இன்றைக்கு மீன் குழம்பு வைக்க போறேன். சீலா மீன் வைக்க போறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இதில் எடுத்து வச்சிருக்கிறேன். நான் போடை கொண்டு நான் சொல்றேன். இப்போ நான் இதில் கிடக்கிற சொல்றேன். இதில் மீன் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த மீனுக்கு வந்து மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு பிரட்டி வச்சிருக்கிறேன். தக்காளி பழம், மல்லியில இது கொஞ்சம் அடிச்சு வச்சிருக்கிறேன். உள்ளி, சீரகம், மிளகு போட்டு அடிச்சு வச்சிருக்கிறேன். இது வெங்காயம், இதுக்குள்ள பெருஞ்சீரகம் இதுகள் எல்லாம் இருக்கு. நான் இதுல போடைக்குள்ள எல்லாம் சொல்றேன். நான் நல்லெண்ணெய் விட்டு நான் இப்ப இதுல அடுப்பு போட்டுட்டு செய்ய போறேன். நான் செய்து செய்து சொல்றேன்னா மிச்சம். இப்ப நான் இந்த மீனை வந்து இதுக்கு எண்ணெய் விட போறேன். நான் இந்த மீன் குழம்பு நல்லெண்ணெயில வைக்கிறேன். நல்லெண்ணெய் விட்டு வைக்க போறேன். தேவையான அளவு எண்ணெய் விடுறேன். இதுக்குள்ள சட்டி சுடையிலே எண்ணெய் விடுறேன். ஓகே, இந்த மீனை போட்டு நான் இதுல மீன் பிரட்டி வச்சிருக்கிறேன். இந்த மீனை போட்டு சும்மா ஒரு சொட்டுக்கு ஒரு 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 ரெண்டு பக்கமும் பிரட்டி போட்டு எடுக்க போறேன். இந்த எண்ணெய்க்கு முதல் நான் கறி வைக்கிறதுக்கு நான் அப்படி தான் இங்கே மீன் தானே வாங்குறேன் நாங்கள். இது வந்து இங்கே டீயர்க்க இருக்கிற மீன் தான். அப்ப அதால இதை நான் எடுத்து இதுல ஒருக்கா ஒருக்கா போட்டு சும்மா பிரட்ட போறேன். பிரட்டி போட்டு வைக்க போறேன். ரெண்டு பக்கம் பிரட்டி போட்டு எடுக்க போறேன். சீலா மீனை வெட்டி வடிவா கழுவி போட்டு செவலெல்லாம் எடுத்து கழுவி போட்டு இதில் வச்சிருக்கிறேன் நான். இப்போ இந்த மீன் இது எண்ணெய் கொதிச்ச உடனே இதுக்குள்ள நான் இப்போ இந்த மீனை போட போகிறேன். போட்டுட்டு போட்டுட்டு எடுத்து நல்லா போகிறேன். இந்த யூடியூப் ஜேடி பிளாக் யூடியூப் எல்லோரும் பாருங்க மக்களே, பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் தொடர்ந்து ஒவ்வொரு ஒரு வீடியோவாக போடுவேன். கிழமையில ஒரு வீடியோ போடுவேன் கறியல் வச்சு. எனக்கு ஆதரவு தாங்கோ. நான் இப்போ எண்ணெய் கொதிச்சுட்டுது. அதுக்குள்ள நான் இந்த மீனை ஒரு ஒரு பிரட்டு பிரட்ட போகிறேன். உப்பு தூள் எல்லாம் பிரட்டி வச்சிருக்கிறேன். உப்பு இல்லை மஞ்சள் தூளும் இதுவும் போட்டு பிரட்டி வச்சிருக்கிறேன். இது ஒரு சும்மா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுக்க போகிறேன். இப்போ எடுத்து போட்டு மீன் குழம்பு வைக்க போகிறேன். மீன் இப்படி போட்டு கண்டா அந்த ஒரு மணங்கள் ஒன்றும் இருக்காது. அந்த மீன் மணங்கள் அது ஒன்றும் இருக்காதுன்றதுக்காக நான் நல்லெண்ணெய் விட்டு நல்லெண்ணெயில் இப்படி இருக்கா பிரட்டி போட்டு எடுக்க போகிறேன். எடுத்து போட்டு குழம்பு வைக்க போகிறேன். இது நல்லா அவிய விடையில நான் ஒரு அந்த சாத சாதுவா ஒரு சின்ன சூட்டில் இதை பிரட்டி போட்டு எடுக்கிறேன். ரெண்டு பக்கம் எண்ணெயில் இருக்கா பிரட்டி கொதிக்க எடுத்துட்டு அதை எடுத்து வச்சுட்டு நல்லா இருக்கும். இப்படி வச்சு பாருங்க நீங்களும். இந்த மீன் ஒரு மணங்கள் அந்த வெடிச்சல் அது ஒன்றும் இருக்காது. இப்படி எடுத்தீங்களா எடுத்து போட்டு நல்லா பொரிய விடக்கூடாது. சும்மா ஒரு சாறு ஒரு சா இதில் இப்படி எடுத்து போட்டு பாருங்க. நான் இப்படித்தான் மீன் குழம்பு வைக்கிறேன். நான் அப்போ அதை உங்களுக்கு காட்டி சொல் சொல்கிறேன். இப்படி எடுத்து செய்து பாருங்க, நல்லா இருக்கும். இப்போ நான் மீன் இரண்டு போட்டு குழம்பு கறி கூட்டி போட்டு அதை போட போகிறேன். மிச்ச மீனை நான் பொரிச்சு எடுத்து போட்டு மிச்சம் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. கடுகு போட போகிறேன். இது மீன் குழம்பு வைக்கிறதுக்கு கடுகு போடுறேன். கடுகு போட்டுட்டு கடுகு வெடிச்ச உடனே வெங்காயம் போட போகிறேன். ரெண்டு வெங்காயம் வெட்டி வச்சிருக்கேன், அதை போட போகிறேன். இதுக்குள்ள வெங்காயம், மீன் குழம்புக்கு வெங்காயம் போட்டுட்டேன். வெங்காயம் பொரியட்டு நான் மிச்சத்தை போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. வெங்காயம், உள்ளி மிளகு பிச்சு வச்சிருக்கிறேன். கொத்தமல்லி இலை கிடக்குது, தக்காளி பழம் இருக்குது, பெருஞ்சீரகம் பெருஞ்சீரகம் போட போறேன் இதுக்குள்ள. போட சொல்றேன் உங்களுக்கு. கருவேப்பிலை இல்லை, நான் கருவேப்பிலை போட மாட்டேன். நீங்கள் கருவேப்பிலை போட்டு வையுங்க. இதுக்குள்ள மிச்சம் போடுறேன். கடுகு போட போறேன். இது மீன் குழம்பு வைக்கிறதுக்கு கடுகு போடுறேன். கடுகு போட்டுட்டு கடுகு வெடிச்ச உடனே வெங்காயம் போட போறேன். ரெண்டு வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன், அதை போட போறேன். இதுக்குள்ள வெங்காயம், மீன் குழம்புக்கு வெங்காயம் போட்டுட்டேன்.
வெங்காயம் பொரியட்டும், நான் இதுக்கு போட்டு காட்டுறேன். வெங்காயம், உள்ளி மிளகா குத்தி வச்சிருக்கிறேன். கொத்தமல்லியில கிடக்குது, தக்காளி பழம் இருக்குது, பெருஞ்சீரகம் வெந்தயம் போட போறேன் இதுக்குள்ள. போடைக்க சொல்றேன் உங்களுக்கு. கருவேப்பிலை இல்லை, நான் கருவேப்பிலை போட மாட்டேன். நீங்கள் கருவேப்பிலை போட்டு வையுங்கோ. இதுக்குள்ள மிச்சம் போடுறேன். நான் ஒரு அஞ்சு பிஞ்சு மிளகா வெட்டி போட்டிருக்கேன், இந்த காய் மிளகான்னு சொல்றது. அதோட வெந்தயம் போட போகிறேன். தேவையான ஒரு ஒரு மேசக்கரண்டி ஒரு மேசக்கரண்டி வெந்தயம் போட்டிருக்கிறேன். பெருஞ்சீரகம் போட்டு போடுறேன். அதுவும் ஒரு ஒரு மேசக்கரண்டி. உங்களுடைய அளவுக்கு நீங்கள் போடைக்க கறிகள் சமைக்கிற நீங்களா தானே இருப்பீங்க, எல்லாம் அளவா போடுங்க. நான் இன்றைக்கு ஒரு அவசரத்திலே ஒரு கறி வைக்கிறேன். எனக்கு நாலு மணிக்கு போகணும், வேலைக்கு போகணும். அதுக்காக நான் இப்போ ஒரு அவசரமா வைக்கணும் வந்துட்டு இது வச்சு கொண்டு நிற்கிறேன். இப்போ நான் இப்போ வெங்காயம் போட்டிருக்கிறேன், இது போட்டிருக்கிறேன், வெந்தயம், கடுகு, பெருஞ்சீரகம் போட்டிருக்கிறேன். வெங்காயம் வதங்கி வந்துட்டுது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கிடக்கும் தானே. இப்போ இப்போ நான் இதுக்குள்ள இந்த இடிச்சு வச்சிருந்த உள்ளி சீரகம் இதெல்லாம் போடுறேன். நான் இறால் கறிக்கு போட்ட மாதிரி தான் இதுக்கும் இடிச்சு வச்சிருக்கிறேன். உள்ளியும் நற்சீரகமும் மிளகும் போட்டு இடிச்சு போட்டு அதை இதுக்கு போடுறோம். மீன் குழம்புக்கு போட்டாலும் அதுவும் நல்லா இருக்கும், வாசனையாக இருக்கும், நல்லா இருக்கும். உள்ளியை வந்து அறுவல் அறுவலாக அடிக்கணும், மற்றதை தான் நல்லா அடிக்கணும். சீரகத்தையும் மிளகாயும் நல்லா அடிச்சு போட்டு உள்ளியை கொஞ்சம் அறுவல் நறுவலாக அடிச்சு போட்டு இதுக்கு போட்டு எண்ணெய்க்கு போட்டு இப்போ வெங்காயத்தோட வதக்கிட்டு அதுக்கு நல்ல வாசம் வரும். சாப்பிடணும் போல இருக்கும். இந்த இப்படி போட்டு இது வரைக்குள்ள ஒரு பொரிஞ்சு வரைக்குள்ள ஒரு நல்ல ஒரு வாசம். மீன் குழம்புகளுக்கு வடிச்சாலும் மணக்காது, நல்லா இருக்கும். இப்படி இந்த உள்ளியை இடிச்சு போட்டு நீங்கள் போட்டு செய்து பாருங்க. நான் இப்படித்தான் செய்கிறேன்னா இதுக்கு நான் பச்சை மிளகாயம் வெட்டி போட்டிருக்கிறேன். எனக்கு இன்றைக்கு நேரம் காணாது. நான் அவசரத்துல ஒரு வீடியோ செய்யணும் பண்ணிட்டு இன்றைக்கு லீவு உடைய அப்போ நான் நின்று செய்தேன்னா லேட்டாக போச்சுது. கிழமையில ஒரு நாளைக்கு தான் ஒரு லீவ் எடுத்தேன். அப்போ அதுக்கு என்னென்ன செய்யணும் இன்றைக்கு செய்ய வெளியில போயிட்டு வந்ததால செய்ய நேரம் போச்சுது. அப்போ அதான் நாலு மணிக்கு போகணும். ஒரு ரெண்டு தக்காளி பழம் போடுறேன். தக்காளி பழம் ரெண்டு தக்காளி பழம் பெரிய தக்காளி பழம் வெட்டி வச்சுனேன். அதை இதுக்கு போடுறேன். போட்டு இப்போ இதை விடுறேன். தக்காளி பழத்தை வதங்கினா பிறகு கிட்டத்தட்ட இறால் குழம்பு வைக்கிற மாதிரி தான் மீன் குழம்புக்கும் வைக்கிறது. அது ரெண்டும் ஒரே இதுதான்.
நான் இப்போ இதில் தூள் போட தூள் போட போகிறேன். இதுக்கு நான் இப்போ தேவையான அளவு தூள் போட போகிறேன். இந்த எண்ணெய்க்கு வந்து தூளை கொஞ்சம் போட்டால் அந்த தூள் மணமும் இருக்காது. நான் மூன்று கரண்டி தூள் போடுறேன். மீன் குழம்பு தானே, மீன் குழம்பு கொஞ்சம் இதாக இருக்கட்டும். மூன்று கரண்டி போடுறேன் தூள். தேன் போட்டு அந்த தக்காளி பழம் நல்லா கரைஞ்சிட்டு இருந்தா மசிஞ்சு பொறி வந்துட்டுது. இப்போ இதுக்குள்ள நான் மீன் போட்டுட்டு இதுக்கு நான் இனி அந்த மீனை போட போகிறேன். தூளை போட்டு பிரட்டி போடுறேன். இப்போ நான் இதை பொரிச்சு வச்ச மீன் இந்த இது இதனால அதை கொஞ்சம் த இதோட இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மீனை போட்டுக்கணும். இப்போ மீனை போட்டுட்டு இதை நான் இப்போ இதை பிரிச்ச பிரிக்காமலுக்கு இப்படியே போட்டுட்டு இனி இதுக்கு தண்ணி விட போகிறேன். நான் தண்ணி கொஞ்சம் விட்டுட்டு மீனுக்கு என்ன போகிறேன். மீன் பொரிஞ்சது தானே, அப்போ அதால் தண்ணி விடலாம். அப்படியே தண்ணியை விட்டுட்டு தூளெல்லாம் போட்டாச்சு. நான் இதுக்குள்ள தண்ணி விட போகிறேன். தண்ணி கொஞ்சம் சுடு தண்ணியாக விட்டீங்கன்னா நல்லா சுடு தண்ணி விடுங்க. நான் இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுருக்கேன். இந்த தண்ணியை விட்டுட்டு இதை மூடி தண்ணி விட்டுருக்கிறேன். இந்த மீன் மீன் அவிஞ்சிட்டுது அதில் அது மீன் இனி உப்பு தூள் இதெல்லாம் விரட்டி தந்தாங்க. இதுக்கு நான் இப்போ புளி விட மீன் குழம்புக்கு புளியும் விட்டுட்டு கொஞ்சம் உப்பு தான் போடுறேன். அப்போ உப்பு கொஞ்சம் போட்டுட்டு உப்பு காணாது. நான் முதல்ல அந்த அவிய வைக்கல போட்டுனான். அதோட அதோட இப்போ நான் முதல்ல போட்டு நான் உப்பு இப்போ ரெண்டு கரண்டி உப்பு ரெண்டு ரெண்டரை கரண்டி உப்பு போடுறேன். போட்டுட்டு விட்டு அவிய வச்சு வரோம். புளி விட்டா மீன் குழம்பு முதலே புளி விட்டுருக்கணும். நான் கொஞ்சம் லேட்டாக வந்தேன். நீங்கள் மீன் குழம்பு கூட நீ புளி விட்டு வைங்க. உப்பு புளி எல்லாம் ஒரே இதாக விட்டு வைங்க. என்ன மாதிரி கொதிக்குது அந்த வேற என்னோட குழம்பு. இப்போ இதுக்கு மல்லியில போட்டுட்டு நல்லா கொள்ளு குழம்பு கொதிக்குது. இதுக்கு நான் இப்போ மல்லியில போட்டுட்டு இறக்க போகிறேன். இறக்க மல்லியில போட்டுட்டு நீங்களும் மல்லியில கிள்ளி வச்சிருக்கேன். இந்த அதை போடுறேன். இதுக்கு நான் இதுக்கு கருவேப்பிலை போடையில, கருவேப்பிலை இல்லை வீட்டிலே, அதால் போடையில மல்லியில போட்டுட்டு நான் குழம்பு இறக்க போகிறேன். நீங்களும் இப்போ இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க.
இப்போ இதுக்கு மல்லியில போட்டுட்டு நல்லா கொள்ளு கொள்ளு கொதிக்குது. இதுக்கு நான் இப்போ மல்லியில போட்டுட்டு இறக்க போகிறேன். இறக்க மல்லியில போட்டுட்டு நீங்களும் மல்லியில கிள்ளி வச்சிருக்கேன். இந்த அதை போடுறேன். இதுக்கு நான் இதுக்கு கருவேப்பிலை போடையில, கருவேப்பிலை இல்லை வீட்டிலே, அதால் போடையில மல்லியில போட்டுட்டு நான் குழம்பு இறக்க போகிறேன். நீங்களும் இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க. யா என்னோட மீன் குழம்பு ரெடி ஆகிட்டுது பாருங்க, நல்லா இருக்குது. ரெண்டு பாருங்க, அப்படியே இங்க பாருங்க, மீன் ஒன்றும் பிரியாது, அப்படியே வரும். இந்த நல்லா நல்லா இதாக கிடக்குது மீன் எல்லாம் அப்படியே. நீங்களும் இப்படி செய்து பாருங்க. என்னோட மக்களை என்னுடைய யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து பாருங்க என்னுடைய வீடியோவை. நான் புதுசு புதுசாக எல்லாம் செய்து போடுறேன். அடுத்த தரம் ஆட்டிறைச்சி கறி வச்சு போடாண்டு இருக்கிறேன். நண்டு நண்டு கறி இல்லை ஆட்டிறைச்சி கறி போடுவேன். இதே மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்க. மீன் குழம்பு நல்ல ருசியாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதோட ஒரு சம்பளம் போட்டு, சம்பளண்டு தக்காளி பழம் கரெக்ட் போட்டு அப்படி போட்டாலும் சரி, இல்லை தனியாக கரெக்டில் போட்டாலும் சரி, வெங்காய சம்பளோட போடலாம். அப்படி ஏதாவது ஒரு அந்த அதை சொன்னேன் நான், அப்படி ஒன்று போட்டுட்டு ஒரு வெள்ளைக்கறியும் வச்சு முட்டையை மண்டா அவிச்சு போட்டு மீன் கறிக்கு அவிச்ச முட்டை நல்லா அப்படி சாப்பிட்டு பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.